எல்லா மாப்பிள்ளைலாம் நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்ஸ்டாகிராம் யூடியூப் புகழ் இன்ஃப்ளூயன்சர் அருமை தம்பி உடன்பிறவா சகோதரன் நம்ம rahul tikky அவங்கள பற்றி சில விஷயங்கள் அந்த வீடியோவில் முழுசாக பேச போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிற எல்லாம் உங்களுக்கு புரியும் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rahul tikky அவர்கள் வந்து ஒரு நல்ல நடிகருங்க. தம்பி வந்து நல்ல நடிக்கக்கூடிய மனிதர். எல்லாரும் சிரிக்க வச்சு கடைசியில் அழ வச்சுட்டு போயிட்டாரு. இப்போ rahul tikky அவங்களோட மனைவி வந்து திடீர்னு ஒரு பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க அவங்க குடும்பத்து மேலே.
அவங்க என்ன சொல்கிறாங்க, rahul tikky அவங்க இப்படி போனதுக்கு காரணம் அவங்க அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க தெரியுமா?
அதான் நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. rahul tikky மனைவியை வந்து பார்க்க போயிட்டு வரும்போது தான் தம்பிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
rahul tikky drinks பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா அவன் அப்படி பண்ண மாட்டான், முன்னாடி இருந்துச்சு இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் அதுக்கு காரணமே கிடையாது, நான் அவனை அப்படி வளர்க்கலன்னு சொல்கிறாங்க.
ரெண்டாவது, rahul tikky இறந்த அன்னைக்கு என்னை அவரை பார்க்க விடலை, அவரை தூக்கும் போது என் கிட்ட கூட என்னை விடலை, வீட்டில் சேர்த்துக்கிடலை.
இது அவங்க மனைவி சொல்கிறது. ஆனால் அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கால் பண்ணுறோம், சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இப்போ கூட அந்த பொண்ணை நாங்கள் மருமகளாக ஏற்றுக்கிற தயார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவ்வளவு காரணம் அவங்க அம்மா தான். rahul tikky நல்ல பையனாக இருந்தார், அவரை குடிக்க வச்சு கெடுக்கிறதே அவங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லி இந்த தங்கச்சி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க rahul tikkyயோட மனைவி.
அவங்க அம்மா நான் அப்படி பண்ணவே இல்லை, என் பையனுக்கு நான் எப்படி இப்படி பண்ணுவேன், அவன் தான் என் உசுறு அப்படின்னு சொல்கிறாங்க.
எது உண்மை எது பொய்ன்னு யாருக்கும் தெரியலங்க. ஆனால் தங்கச்சி வருத்தோட பேசுகிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு.
இப்போ யார் சொல்கிறது உண்மை பொய்ன்னு ஆராயதை விட ஒரு பையன் போயிட்டான், அவனை பற்றி இனிமேல் யாரும் தப்பாக சொல்லாதீங்க, யாரும் தப்பாக பேசாதீங்க.
வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நல்ல ஒரு மனுஷங்க அந்த பையன் வந்து, அவர் தம்பி வந்து நல்லா சிரிக்க வச்சு எல்லாரையும் அழகு பார்த்த மனுஷன். அவருக்கு ஒரு நிலைமை இப்படி வந்துருச்சு. சரி தங்கச்சி, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் அவங்க அத்தை மாமாட்ட சேர்ந்து திருப்பி குடும்பமாக ஒன்றா வாழுங்க, அவரை நினச்சி வாழுங்க, கவலைப்படாதீங்க. எங்கே இருந்தாலும் rahul tikky தம்பி வந்து கண்டிப்பாக கடவுளாக இருந்து ஆசீர்வதிப்பார், கடவுளும் ஆசீர்வதிப்பார் அவரையும் உங்கள் குடும்பத்தையும். காரணம் ஒன்றும் கவலைப்படாதம்மா, நாங்கள் உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறோம், நீ எங்கள் வீட்டுக்கு வாமான்னு சொல்லி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.